ஏடிஎம் கார்டு நம்பர் சொல்லுங்கள், நான் QR கோடு அனுப்பிச்சிருக்கேன், ஸ்கேன் பண்ணுங்க அப்படின்னு நிறைய ஏமாற்று வேலைகள் நடக்குது. நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த மாதிரி செய்தியெல்லாம் படிக்கும்போது எனக்கு என்னோட பக்கத்து வீட்டுக்காரர் தான் ஞாபகம் வரும். நேஷனல் ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறாரு. கவர்மெண்ட் ஜீப்பெல்லாம் கொடுத்துருக்காங்க அவருக்கு. ஆனால் கூட அவர் ஏமாந்துட்டார். எப்படி ஏமாந்தாருன்னா, அவருக்கு சம்பளமே கிட்டத்தட்ட ஒரு 1 லட்ச ரூபா இருக்கும். சம்பளம் கிரெடிட் ஆன அன்னைக்கு இதே மாதிரி ஃபோன் வந்திருக்குது. ஸோ ஏடிஎம் கார்டு லாக் ஆகிட்டா என்ன பண்ணுறது, நாம் வந்து பணம் எடுக்க முடியாது அப்படின்ட்டு அவர் டீட்டெயிலெலாம் கொடுத்துட்டாரு. பேங்க் பேலன்ஸ் சம்பளத்தோடு சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்ச ரூபா கிட்ட இருந்தது. அப்படியே போயிடுச்சு, எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. ஸோ இப்போ இந்த ஏமாற்று வேலை அப்படின்றது வந்து அடுத்த கட்டத்துக்கு போயிடுச்சு. இப்போ எங்கே வந்திருக்காங்கன்னா, இந்தியன் கஸ்டம்ஸ்ல இருந்து கூப்பிடுறோம் அப்படின்னு ஃபோன் பண்ணுறாங்க. உங்களுக்கு வந்து லண்டன்ல இருந்து ஒரு பார்சல் வந்திருக்குது, கிஃப்ட் வந்திருக்குது, இதுக்கு வந்து நீங்கள் டியூட்டி கட்டணும், இந்த டியூட்டியை வந்து இந்த பேங்க் டீட்டெயில் அனுப்பிச்சி விடுங்க, நான் உங்களுக்கு பார்சல் அனுப்பிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்துறாங்க. ரெண்டாவது த்ரெட்டன் பண்ணுறாங்க. எப்படி த்ரெட்டன் பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி பார்சல் வந்திருக்கு வெளிநாட்டிலேருந்து உங்கள் பேருக்கு, இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு ஸ்கேன் பண்ணி பார்த்தோம், ஃபேக் பாஸ்போர்ட்ஸ் இருக்குது, இல்லை ஃபாரின் கரன்சிஸ் வந்து $10,000 $20,000 இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் வந்து த்ரெட்டன் பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரியான பார்சல் வந்து ரிசீவ் பண்ணுறது வந்து நம்ம ஊர் கஸ்டம்ஸ் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்க்கு எகெயின்ஸ்டாக இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா டியூட்டி பே பண்ணணும். இந்த மாதிரியான பார்சலை வந்து நீங்கள் ரிசீவ் பண்ணுறதுக்கு ஃபைன் பே பண்ணணும். அது ரெண்டையும் எனக்கு அனுப்பிச்சிட்டிங்கன்னா நான் வந்து இந்த பார்சலை உங்களுக்கு டேரெக்டாக அனுப்பிச்சிடுறேன், நீங்கள் இந்த $10,000 வச்சுக்கோங்க அப்படிங்க மாதிரியெல்லாம் வந்து ஒரு த்ரெட்டன் பண்ணி ஒரு டெம்ப் பண்ணி இந்த மாதிரிலாம் வந்து ஃபோனில் பேசி பணத்தை வாங்குகிற ஒரு கும்பல் வந்து இப்போ கிளம்பி இருக்குது. இதை ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராமாக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு Indian customs வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கால்ஸ் வந்ததுன்னா இமீடியட்டாக அந்த காலை வந்து கட் பண்ணிடுங்க. அந்த நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எக்காரணம் கொண்டும் ஆதார் நம்பர், அதுக்கடுத்து அந்த ஓடிபி ஷேர் பண்ணுறது, அதுக்கடுத்து QR கோடு கொடுத்து அதை ஸ்கேன் பண்ணுறது, இந்த மாதிரி எந்த ஒரு வேலையும் பண்ணாதீங்க. 1930 அப்படின்றது சைபர் கிரைமோட அந்த கம்ப்ளைண்ட்டுக்காக கொடுத்த நம்பர். இல்லைன்னா நீங்கள் கூகுளில் சைபர் கிரைம்னு அடிச்சிங்கன்னா அந்த வெப்சைட் வரும், அதில் போயிட்டு நீங்கள் கம்ப்ளைண்ட்டை வந்து ரெஜிஸ்டர் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்க்கு போங்க. எக்காரணம் கொண்டும் பயந்தோ அல்லது டெம்ட் ஆகியோ வந்து நீங்கள் இந்த மாதிரி ஓடிபியை ஷேர் பண்ணுறதோ அல்லது பணம் அனுப்புகிறதோ வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே தான் நானும் உங்களுக்கு சொல்கிறேன். Indian customs பேரில் இந்த மாதிரி நிறைய பேர் ஏமாத்துறாங்க. கஸ்டம்ஸ் மட்டும் இல்லாமல் நாங்கள் சிபிஐலேருந்து பேசுகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்களாமா. ஸோ அதனால் ரொம்ப கவனமாக இந்த மாதிரி கால்ஸ் வந்ததுன்னா ஹேண்டில் பண்ணுங்கள். எக்காரணம் கொண்டும் அந்த ஓடிபி ஷேர் பண்ணுறதோ QR code scan பண்ணுறதோ வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை உங்களுக்கு சொந்த பந்தம் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஒரு குரூப் வச்சுருப்பீங்கள்ல, அதில் முடிஞ்சால் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் இந்த விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கட்டும், பணத்தை இழக்காமல் இருக்கட்டும்.
ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே ஒரு சைட் கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் பல்வேறு ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்களை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் முதல் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த சைட் ஓப்பன் ஆகும். அதில் சர்ச் பாரில் போயிட்டோ அல்லது கேட்டகரிஸ் லிஸ்ட்டில் போய்ட்டு நீங்கள் பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கான சப்ளையர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இல்லை நீங்களும் வந்து இதே மாதிரி பல்வேறு ஏற்றுமதி பொருட்களை ட்ரேட் பண்ணுறவராக இருந்தீங்க, இல்லை மேனுஃபேக்சர் பண்ணுறவராக இருந்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் வந்து நீங்களும் உங்களை இணைச்சிக்கலாம். ஒரு டீ குடிக்கிற செலவில் நீங்கள் எப்படி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இணைய முடியும் அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டாவதாக கொடுத்துருக்குறேன், என் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம்.